வணக்கம், நான் Sudharson Mahesh. தமிழக சட்டமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் மே மாதத்துல நடைபெறவிருக்கிறது. தமிழகத்தை பொறுத்த மட்டுமே வந்து கூட்டணி அப்படின்றது எந்த அணியிலையுமே ஒரு ஸ்ட்ராங்கான வலுவான கூட்டணி இருக்குது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஆளக்கூடிய திமுக அவர்களினுடைய கூட்டணி கட்சிகள் நாங்க ஸ்ட்ராங்கா இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாலும் அவர்கள்லையும் பலர் பலரோட பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இன்னொரு பக்கத்துல பாஜக அண்ட் அதிமுக அவர்கள் ரெண்டு பேரும் அலையன்ஸ்ல இருக்கிறாங்க. அவர்களோட பெரிய அளவுல கட்சிகள் வந்து சேரல, அதற்கான நகர்வுகள் நகர்ந்துட்டு இருக்குது அப்படின்றத பார்க்க முடிகிறது. vijay அவர் கரூர் சம்பவத்திற்கு அப்புறமா சைலண்டாவே இருக்கிறாங்க, அவருடைய கட்சியும் அவரும். ஸோ அவர் யாரோடவாவது கூட்டணிக்கு போவாரா அப்படின்ற பேச்சுக்கள் இந்த சம்பவத்திற்கு அப்புறமா வந்திருக்குது. வழக்கம் போல நாம் தமிழர் கட்சி நாங்க தனியா தான் போட்டியிடுவோம் அப்படின்றத சொல்லிட்டாங்க. தற்பொழுது களத்துல நான்கு முனை போட்டியா இருக்குது, யாருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரீசன்டான கருத்து கணிப்பு முடிவு வந்திருக்குது. இந்த கருத்து கணிப்பை திமுக கட்சிக்காக திமுகவினுடைய உறவினர் அவருடைய ஏஜென்சி தான் எடுத்து வெளியிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் தி பிரிண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆன்லைன் நியூஸ் போர்ட்டல் அவர்கள் வந்து வெளியிட்டு இருக்கிறாங்க. இந்த கருத்து கணிப்புல என்ன சொல்லியிருக்கிறாங்க, அதே நேரத்துல இதற்கு கட்சி தலைவர்கள் என்ன மாதிரி ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றதையும் இந்த வீடியோல நம்ம பேச போறோம். இந்த கருத்து கணிப்புல ஒவ்வொரு தொகுதியிலையும் ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தஞ்சு சாம்பிள்ஸ் எடுத்திருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமா ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தோராயிரம் சாம்பிள்ஸ் எடுத்திருக்கிறாங்க அப்படின்றத கவனிக்க முடிகிறது. அண்ட் இந்த கருத்து கணிப்பு அப்படின்றது அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி வரைக்கும் எடுத்திருக்கிறாங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இவர்களினுடைய ரிசல்ட்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா அதிமுக, bjp, தவெக இந்த மூன்று பேரும் சேர்ந்து என்டிஏ பேனர்ல என்டிஏ அப்படின்ற ஒரு கூட்டணியில போட்டியிட்டார்கள் அப்படின்னா திமுக ஐம்பது சதவீத வாக்குகளையும், என்டிஏ முப்பத்தஞ்சு சதவீத வாக்குகளையும், seeman பன்னிரெண்டு சதவீத வாக்குகளையும், மற்றவர்கள் மூன்று சதவீத வாக்குகளையும் பெறுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே நேரத்துல tvk தமிழக வெற்றி கழகம் தனியா போட்டியிட்டாங்க அப்படின்னா திமுக நாற்பத்தஞ்சு சதவீத வாக்குகளையும், அதிமுக பாஜக கூட்டணி இருபத்தி ரெண்டு சதவீத வாக்குகளையும், vijay அவருடைய அலையன்ஸ் இருபத்தி மூன்று சதவீத வாக்குகளையும் பெறுவார்கள். அண்ட் நாம் தமிழர் கட்சி அஞ்சு சதவீத வாக்குகளை பெறுவார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எப்படி பார்த்தாலுமே விஜயினுடைய வாக்கு சதவீதம் அப்படின்றது அதிகமா இருக்குது. சர்வையினுடைய ரிசல்ட்ஸ் அப்படின்றது திமுகவினருக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்குது. ஏன் அப்படின்னா vijay அவருடைய வளர்ச்சி அப்படின்றது படிப்படியா வளர்ந்துட்டு இருக்கும். அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தலையும் சரி, இரண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு தேர்தலையும் சரி, திமுகவுக்கு ஒரு வலுவான எதிர்கட்சியா வந்து நிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற ஒரு அச்சத்தை இந்த கருத்து கணிப்பினுடைய முடிவுகள் கொடுத்திருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க முடிகிறது. அதே நேரத்துல பாஜக இல்லாத அதிமுக பிளஸ் tvk இணைந்தார்கள், அப்படி ஒரு அலையன்ஸ் அமைஞ்சதுன்னா அதற்கான ரிசல்ட்ஸ் என்ன மாதிரி வரும் அப்படின்றதற்கு இந்த கருத்து கணிப்பினுடைய பதில் அப்படின்றது வெறும் மௌனமா தான் இருக்குது அப்படின்றத பார்க்க முடிகிறது. ஸோ இது பத்தி திமுகவினர்கிட்ட கேட்கும் பொழுது எப்படி பார்த்தாலுமே எங்களுக்கு வந்துட்டு ஒரு பாசிட்டிவான ஒரு ரிசல்ட்டாக தான் இந்த ரிசல்ட் இருக்குது. ஒருவேளை vijay வந்து அதிமுக பாஜக அலையன்ஸ்ல சேர்ந்துட்டார் அப்படின்னா அது எங்களுக்கு இன்னும் வசதியா இருக்கும் மக்கள் கிட்ட பிரச்சாரம் பண்றதுக்கு. மத்திய அரசோட அவர் சேர்ந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய மாநில அப்படின்ற மாதிரியான ஒரு பிரச்சனையவே நாங்க எடுத்துட்டு போறதுக்கு வசதியா இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. vijay தரப்பு கிட்ட கேட்கும் பொழுது கரூர் சம்பவத்திற்கு அப்புறமாவும் சரி மக்கள் எங்களோடவே இருக்கிறாங்க, எங்களுடைய அந்த வாக்கு சதவீதம் மக்களினுடைய நம்பிக்கை அப்படின்றது நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே தான் இருக்குது. ஸோ அதனால எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதிமுக கிட்ட கேட்கும் பொழுது இந்த சர்வே அப்படின்றது அவர்களினுடைய உறவினர்களினுடைய ஏஜென்சி எடுத்து கொடுத்திருக்கிறது, கட்சியினுடைய தலைமையை சந்தோஷப்படுத்துறதுக்காக எடுத்திருக்கிறாங்க அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஓவராலா நம்ம அந்த சர்வேயினுடைய முடிவுகள் என்ன வந்திருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு விதமான முடிவுகள். ஒன்னு, tvk அதிமுக பாஜகவோட இணைந்ததுன்னா திமுக ஐம்பது சதவீதம், என்டிஏ முப்பத்தஞ்சு சதவீதம், seeman பன்னிரெண்டு சதவீதம், மற்றவர்கள் மூன்று சதவீதம். எல்லாருமே தனித்தனியா போட்டியிட்டார்கள் அப்படின்னா dmk நாற்பத்தஞ்சு சதவீதம், அதிமுக பாஜக இருபத்தி ரெண்டு சதவீதம், vijay இருபத்தி மூன்று சதவீதம், நாம் தமிழர் கட்சி ஐந்து சதவீதம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.